Hi friends, welcome to Ensamayal Ulagam. இன்றைக்கி நம்ம சேனலில் பூ வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். இந்த பன்னீர் ரோஸ் வச்சு சூப்பரான ஒரு பிரைடல் ஃப்ளவர் தாங்க ரெடி பண்ண போகிறேன். எப்பவுமே வந்து கொண்டு சுற்றி வைக்கிறதுக்கு பூ கோர்க்கும்போது பெரிய பெரிய ரோஜா இதெல்லாம் வந்து நம்ம தேடி எடுப்போங்க. ஆனால் இந்த மாதிரி பன்னீர் ரோஸில் கூட அழகாக ரெடி பண்ணலாங்க. வீட்டில் வந்து பன்னீர் ரோஸ் நிறையா பூக்குதுன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பூ கோர்க்கறதுக்கு எப்பவுமே மெல்லிசான ஊசியை எடுத்துக்கணுங்க. ஹைட்டு கூட சின்னது பெருசாக இருந்தால் பிரச்சனை இல்லை. ஆனால் அதோட மொந்தம் வந்து பெருசாக இருக்கக்கூடாது. அப்படி மொந்தம் பெருசாக இருந்துச்சுன்னா பூ இந்த மாதிரி வந்து டேமேஜ் ஆகுங்க. ஏன்னா நமக்கு மெல்லிசாக இருக்கும் ரோஜா இதழ் எல்லாமே. முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா பன்னீர் ரோஸோட இதழ் வந்து ரொம்ப வந்து மெல்லிசாக இருக்குங்க. அதனால் சின்ன ஊசியாக எடுத்துக்கோங்க. கையில் வச்சு கோர்க்கிறத விட ஏதாவது ஒரு பொருளை குத்தி வச்சு கோர்த்தோம் அப்படின்னா அந்த ரோஜா இதில் வந்து மடக்கிறதுக்கெல்லாம் ஈஸியாக இருக்கும். நான் ஒரு அட்டையில் வந்து ஊசியை வந்து குத்தி வச்சுருக்கேன் நூல் கோர்த்துட்டு. இது ஒரு ஸ்டாண்டு மாதிரி நின்றுக்குங்க. இதுக்கப்புறம் ரோஜா இதில் வந்து மடித்து கோர்த்துக்கலாம். ஒரு நாலு விதமாக ரோஜா இதில் மடிக்கலாங்க. ஆனால் நான் இன்னைக்கு கோர்த்துக்கிற மெத்தட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த பெரிய பெரிய இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ப்ரைடல் ஃபேர் கோர்ப்பாங்க இல்லைங்களா, அந்த மெத்தடு. நீங்கள் மற்ற டிசைன்லாம் கோர்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் சிம்பிளாக இருக்குங்க. கொண்டு சுற்றி வைக்கிறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்காது, ப்ராப்பராக இருக்காது. எப்பவுமே அந்த ஒயிட் கலர் பகுதி வந்து வெளியே தெரியிற மாதிரி கோர்த்தோம் அப்படின்னா அது வந்து பார்க்க வந்து நீட்டாக இருக்குங்க ஃபினிஷிங்கு. இது எல்லாமே ஒரு ரெண்டு நாள்லேயே வந்து பார்த்திங்கன்னா உதிர்ந்து போயிருங்க. பன்னீர் ரோஸ் பொறுத்த வரைக்கும் பூத்துருச்சுன்னா ஒரு ரெண்டு நாள் தான் தாங்கும். அந்த மாதிரி வேஸ்ட்டாக இருக்கிற பூவெல்லாம் தூக்கி போட்டுறாம அழகாக இந்த மாதிரி கோர்த்து வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. லாஸ்ட்டாக இருக்கிற அந்த ரெண்டு வரைக்கும் எடுத்தீங்க அப்படின்னா ஒரே மாதிரி வந்து உங்களுக்கு சைஸ் கிடைக்கும். கொஞ்சம் பெரிய பெரிய இதெல்லாம் இருக்கும். ரெண்டு சைடும் இப்படி ஆப்போசிட் சைடு மடிச்சுட்டு சென்டராக பிடிச்சி இந்த மாதிரி கோர்த்துக்குங்க. சைடாக கோர்க்கணும். இப்போ நான் இன்னொரு தடவை உங்களுக்கு மடித்து காமிக்கிறேன். வெள்ளை பகுதி வந்து வெள்ளி பக்கமாக இருக்கணும். ரெண்டு சைடும் இப்படி ஆப்போசிட்டாக மடித்து சைடாக கோர்க்கணும் பாருங்கள். இதே போல் தாங்க ஃபுல்லாகவே கோர்க்கணும். ரெண்டு சைடும் ஆப்போசிட்டில் வந்து பின்னாடி திருப்பி திருப்பி மடிச்சுட்டு கோர்க்கும்போது சைடாக வச்சு கோர்த்தோம் அப்படின்னா அந்த இதில் எல்லாத்துலேயுமே ஊசி ஏறிடும், அந்த டிசைன் பிரிஞ்சு வராது. இதே போல் நீங்கள் வந்து சுற்றி வர சும்மா அப்படி கோர்த்தீங்கனாலே உங்களுக்கு நல்லா நெருக்கம் வந்துடுங்க. கேப் இல்லாமல் அப்படியே லைனாக சுற்றி சுற்றி கோர்த்துக்கிட்டே வாங்க. நாலு சைடு மட்டும் வச்சு கோர்த்தீங்க அப்படின்னா கேப் தெரியுங்க, டிசைன் பார்க்க அழகாக இருக்காது. அதனால் நீங்கள் ரவுண்டாக அப்படியே கேப் இல்லாமல் கோர்த்துட்டே வாங்க. உங்களுக்கு லாஸ்ட்டாக ஃபினிஷிங் பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும். இதே போலவே நான் ஒரு ஊசி அளவு கோர்த்துட்டு காமிக்கிறேங்க. இப்போ உங்களுக்கு பார்க்கும்போதே டிசைன் தெரியும், அழகாக இருக்குங்க. பன்னீர் ரோஸில் கோர்த்ததுன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. உங்கள் வீட்டில் வந்து நிறைய பன்னீர் ரோஸ் பூக்குது, செடி இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி கோர்த்து வச்சுக்கலாங்க. நீங்கள் ரோஸாக வச்சிங்க அப்படின்னா ஒரு ரெண்டு நாள் கூட தாங்காது. ஆனால் இந்த மாதிரி கோர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப நாளைக்கு வைக்கலாங்க. நூலுக்கு மாத்திரத்தை அப்படி தாங்க. எப்பவுமே வந்து பூவை பிடிச்சி இழுக்கக்கூடாது, கீழே ஊசி அப்படியே மேலே இழுத்து விடணும். இப்போ இதே போலவே நான் வந்து ஒரு மூணு ஊசி கோர்த்துருக்கேன். கொண்டு சுற்றி வைக்கிறதுக்குன்னா இதுக்கு நீளம் பத்தாதுங்க. ஆனால் இந்த மாதிரி வந்து செண்டு மாதிரி கட்டி வைக்கிறதுக்கு அழகாக இருக்கும்.
உங்களுக்கு இன்னும் வந்து பெருசாக வேணும்னா இன்னும் ரெண்டு ஊசி கோர்த்தீங்க அப்படின்னா அழகாக அந்த கொண்டை சுற்றி வைக்கிற அளவுக்கு நீளம் வந்துடுங்க. பன்னீர் ரோஸில் தான் இந்த பூ கோர்த்தீங்கன்னா யாருமே நம்ப மாட்டாங்க, அவ்வளோ அழகாக இருக்கும். பன்னீர் ரோஸ் வந்து வீட்டில் நிறையா பூக்குது, இல்லை கடைகளில் வந்து சீப்பாக கிடச்சிது அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு தடவையாக கோர்த்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் ஷேர் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.